அடி தாவணி போட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள. நான் வாழ்ந்த சீதை வந்துட்டியா? அடி தாவணி போட்ட புள்ள புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள. இன்னைக்குன்னு பார்த்து புருஷனை வேற கூட்டி வந்திருக்கேன். நான் என்ன செய்ய போறேன் செய்ய போறேன்
ஐயா கையை நீட்டினா இடுப்பு உடச்சு பிடி பிடிச்சி கிள்ளி விட்டியா?
புருஷனை கூட்டி வந்திருக்கு, சும்மா இருங்க. தாவணி போட்ட புள்ள, தாவணி போட்ட புள்ள, இந்தா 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 இந்தா. தாவணி போட்ட புள்ள தங்க நிற உள்ள புள்ள, தாவணி போட்ட புள்ள தங்க நிற உள்ள புள்ள. தமாச பறந்துருச்சு, தமாச பறந்துருச்சு, தாலி உனக்கு செஞ்சு தாரே. தாய் மாமே, தாய் மாமே மகளுக்கு தஞ்சாவூர் தமிழ், தாய் மாமே மகளை தரசியான கொடியே. ஆமா போடுறா போடுறா, நூறு ரூபாய்க்கு பெட்ரோல்.
அடி குங்கும பொட்டழகி, பூச்சியான முகத்தழகி.
ஓஹோ,
எங்க எங்க எங்கால பாத்தியெல்லாம் எப்படின்னு ஆளு
இந்த புள்ள வந்து நாதஸ்வரத்துக்கு நட்டுக்கிருச்சு.
வரி கொடுத்துற ஒரே ஸ்டே சேமா ட்ரெஸ்.
ஓஹோ, அதுதான் பிரச்சனையா?
ஆமா, அந்த பிரச்சனை வேற.
ஒரே சீட்ல உட்காரங்களே எனக்கு டவுட்டு,
ஆமா, இந்த வேணுமா போட்டு தேய்ச்சிக்கிட்டு கிடக்குறேன். இது என்ன கட்டாய் கட்டாய் வருது, கனெக்ஷன் சரியில்லையோ என்ன பண்ணி தொலைகிறது. ஆமா, அடி குங்கும பொட்டழகி, அல்ல குளிர்ச்சியான முகத்தழகி. ஏதாச்சும் ஒரு ஊரை ஒன்றுலாச்சும் ஒட்டி போட தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
என்ன நடக்கிறது இங்கே?
குங்கும பொட்டழகி, குங்கும பொட்டழகி, குச்சியான முகத்தழகி, குணமான பார்வையிலே குறைகளேது இல்லை. அடி கொங்கு நாட்டு, ஐயா கொங்கு நாட்டு கரும்பு குத்தாலத்து அரும்பு, கொங்கு நாட்டு கரும்பு நல்ல குத்தாலத்து அரும்பு.
போடுற நூறு ரூபாய்க்கு பெட்ரோல.
போறா
அடி மீன் விழிகொண்டவளே, மின் விளக்கு ஒளி போலே, பிறவியின் பயனை அடைந்து விட்டேன்.
என்னம்மா குளிருதோ?
தூக்கிட்டானா தூங்கலை தெரியலையே.
குளிர் தானே கேட்டேன்.
அடிமீ அடிமீ மீ. நல்ல மனுஷனுக்கு புள்ள பிறந்திருக்கு பாரு.
என்னதான் மேடைக்கு வந்தாலும் சித்தினா சித்திக்குன்னு ஒரு சின்னம்மா அம்மா அம்மா ஸ்தானத்தில் உள்ள பொண்ணு அது, அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு, அதை காப்பாத்திக்க. நீ மயன் மயன் தானே இப்படியே நெளிச்சுக்கிட்டு போறியா என்ன?
பொம்பளை கிடைக்காம அடி மீன் விழி கொண்டவளே, விண்மிளக்கு ஒளி போலே, நான் மெழுகா உருகிறண்டி. நானும் மேடைக்கு மேடை தான் உருகிறேன் நினைச்சு ஒரு கிலோ குறைஞ்ச பாடு இல்லைங்க. நான் மெழுகா உருகிறண்டி. லைவாப்பா போகுது, குடும்பத்தை கெடுத்து போற போறாங்க. எந்திரிச்சிரு. நான் மெழுகா உருகிறண்டி மேனிதனில் வாழ்வதற்கே.
குத்தால மலையிலே குதித்து வந்த தமிழன் ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா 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 இந்தா. குத்தால மலையிலே குதித்து வந்த தமிழிலே, குத்தால மலையிலே குதித்து வந்த தமிழிலே, வற்றாத பேரழகே நீ ஆடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீ ஆடு. கவியத்தின் தலைமகளே ஓவியத்தின் திருமகளே, கவியத்தின் தலைமகளே ஓவியத்தின் திருமகளே, சோவியத்தின் மருமகளே நீ யாடு, இந்த சொந்த தமிழ்நாட்டினிலே நீ ஆடு. குத்தால மலையிலே குதித்து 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 குத்தால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீ ஆடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீ ஆடு.
அடி செஞ்சு வச்ச சிலைய போல, செதுக்கி வார்த்த நகைய போல,
ஆமா ஆமா ஆமா.
அடி செஞ்சு வச்ச சிலைய போல. அவ என்ன கதைன்னா நான் இப்ப சொல்றேன். அவ எதுக்கு குனிஞ்சுக்கிட்டே வாச்சிருக்கான்னா, வீடியோ கால் வந்துகிட்டு இருக்க செல்லுல. இப்ப எங்க இருக்கு செல்லு?
என் மக வீடியோ
ஆனா அந்த செல்லு டான்ஸ் ஆடுறவங்களுக்கு ஒரு சவால். இவனுக்கு வந்து உண்மையிலே நல்ல நேரம் நினைச்சுதான் செல்லு தப்பிக்குது. யாரு?
ஜானு.
ஜானு குட்டி, my darling. ஏண்டா பால் குடியே என்ன மறக்கல? இல்ல இல்ல, இது இங்க இருக்கட்டும், டான்ஸ் ஆடுங்க. அவனுக்கு நல்ல நேரம் இருந்தால் அந்த செல்லு தப்பிக்குது, கெட்ட நேரம் இருந்தால் அது உடஞ்சு போடும், அதோட போகட்டும். அடி செஞ்சு வச்ச சிலைய போல, செதுக்கி வார்த்த நகைய போல, சித்திரம ஒன்ன எண்ணி என்ன முறைக்கிற? கச்சேரிக்கு தானே வந்துக்கிற, செல்லை யூஸ் பண்ணக்கூடாது சொல்லிக்கிறான் இல்லையா? அந்த பிள்ளை இருக்காதா வீட்டில்? வேண்டா, நீங்கள் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் ஃபோன் பேசுறீங்களே, நீங்கள் தான் வெளியில் வர்றியா போறியா பரவாயில்ல. அந்த பிள்ளைல வீட்டில் எப்படா விடுறாங்க? குசு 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 குசுன்னு பேசுறாங்கடா. இந்த நேரமும் வீடியோ கால் தான். சித்தி சித்திரம ஒன்ன சிலையாக நிற்கிறேன். மனசு இருந்தா மனசு இருந்தா மனசு இருந்தா மந்தப்புக்கு வாடி, அதிக மறுபடி கத்துக்கட்டு கள்ளி தாடி. மனசு இருந்தா மனசு இருந்தா மனசு இருந்தா மனசு இருந்தா மந்தப்புக்கு வாடி, அதிக மறுபடி கத்துக்கட்டு கள்ளி தாடி தாடி தாடி.
அடி கவுதா அரி குழம்பு வச்சு காடை மீனை வறுத்து வச்சு,
ஆஹா,
அடி கவுதா அரி குழம்பு வச்சு காடை மீனை வறுத்து வச்சு, அடி கவுதா அரி குழம்பு வச்சு காடை மீனை வறுத்து வச்சு உன் கையால ஊட்டினத இந்தா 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 கையால ஊட்டினத.
நான் அந்த பக்கத்து போயிட்டேன், சம்பவத்தை பார்க்கல. என்ன என்ன திரும்ப பாடுங்க, பாடுங்க பார்ப்போம்.
அடி கவுதா அரி குழம்பு வச்சு காடை மீனை வறுத்து வச்சு உன் கையால ஊட்டினத இந்தா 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 இந்தா.
என்ன நீர் யானையும் நல்லெலும்புக்கும் போட்டியா?
சரி சார்.
தெரியாம தான் கேட்கிறேன். சரி போங்க.
கையால ஊட்டினத கள்ள புள்ள கள்ள புள்ள கள்ள புள்ள கள்ள புள்ள கள்ள புள்ள மறக்கலடிய மனசு இருந்தா, அடிய மனசு இருந்தா, அடிய மனசு இருந்தா மந்தப்புக்கு வாட்டி, மனசு இருந்தா மந்தப்புக்கு வாட்டி, மறுபடியும் சுக தள்ளி தாடி தாடி தாடி, மறுபடியும் சுக தள்ளி தாடி தாடி தாடி.
ஆஹா, உண்டியல உழுக்குறியே, உண்டியல உழுக்குறியே, உரையெல்லாம் எக்கிறியே, உண்டியல உழுக்குறியே, உரையெல்லாம் எக்கிறியே, சட்டையெல்லாம் தள்ளி வையண்டி, மோசமான கோபக்காரண்டி, ஓ சட்டையெல்லாம் தள்ளி வையண்டி, மோசமான கோபக்காரண்டி, உடுக்கையில் பாத்தி உடுக்கையில் பாத்தி ஊர் அன்னைக்கு போறவளே.
ஆமோய்.
பச்சை நிற பாவாடை கட்டி, பச்சை நிற பாவாடை கட்டி கச்சரிக்கு வந்த குட்டி, பச்சை நிற பாவாடை கட்டி கச்சரிக்கு வந்த குட்டி, கைப்பிடிக்க சம்மதம் தாடி உன்னை கட்டிக்கொள்ள நானும் தரடி, கைப்பிடிக்க சம்மதம் தாடி உன்னை கட்டிக்கொள்ள நானும் தரடி. ஒரு கையிடு பாத்தி, ஒரு கையிடு பாத்தி ஊரணிக்கு போறவளே.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு இனி ஆனந்த போதும். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை? இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம். உலகம் நமக்கு ஆனந்த போதும். இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.